Sir வணக்கம்.
ஆ, இணைய வந்திருக்கீங்களா? அதான்
ஏன் இணையெல்லாம் வரல, நான் யாரும் தெரியலையா? நான் தான் வழக்கறிஞர்.
தெரியும் தெரியும், பழத்துக்காரங்க.
ஆஹ் நாங்க வந்து ஆள் கணக்கெடுப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன மேட்ரு சொல்லு.
அதுக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கிறோம்.
ஓ, இன்விடேஷனா?
இணைய போறோம் நுழைய போறோம்ங்கிறீங்க.
தலைவர்கிட்ட தான் கேட்கணும். எல்லாமே தலைவருக்கோசரம் தான், எல்லாமே தலைவருக்காக தான்,
ஏன் நீங்களா எதுவும் பொதுவா முடிவு பண்ண மாட்டீங்களா?
எல்லாமே தலைவராண்ட தான் பார்த்துப்போம்.
அப்படிங்களா?
சரி, நான் கூட்டிட்டு வரேன் தலைவரை. அதுக்குள்ள நீ என்ன பண்ணுவ?
என்ன வேணும் உங்களுக்கு?
நம்ம கூட ஜாயின் பண்ணிடு.
ஜாயின் பண்ணுமா?
ம், இங்க பாரு,
நீங்க யாரை கேக்குறீங்க? சின்ன மாம்பழத்தை கேக்குறீங்களா, பெரிய மாம்பழத்தை கேக்குறீங்களா?
நான் வந்து பழுத்த மாம்பழம் தான்.
பழுத்த மாம்பழமா? ஆனா நாங்க பிஞ்சு மாம்பழமாச்சே.
பிஞ்ச பழுக்க வச்சிருன்றேன்.
அப்படியா?
பழுக்க வச்சிரு, நான் உனக்கு தனியாக கவனிச்சிருக்கேன். இங்க பாரு, போன வாரம் தான் கை கட்சிக்காரங்க வந்தாங்க.
ஆ
நூத்தம்பது கேட்டானுங்க, ஐம்பதை கொடுத்து சைடில் உட்கார வச்சிருக்கோம். ஸோ உனக்கு இருக்கிற லெவலுக்கு உனக்கு ஒரு அஞ்சு தரேன்.
சரி.
அஞ்சு வாங்கிட்டு வந்து நம்ம கூட குந்திக்கோ.
அஞ்சு அஞ்சுனா எப்படி பார்த்தோம்? அஞ்சுலாம் அஞ்சுலாம் செட் ஆகுது.
இங்க பாரு, அணில் கடிச்ச பழம் தான் வந்து ருசியா இருக்கும். நீங்க வேற பழம், நாங்க வேற அணில், நாங்க கடிக்கிறோம்.
ஆமாங்க.
போன வாரம் கூட வந்து pudhucherryயில கடிச்சாங்க பாத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி எல்லா பழத்தையும் கடிக்கிறோம். எல்லாம் நீ டேஸ்ட் ஆயிடுவ, நல்லா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்.
ஆ அப்படியா? இது நல்ல பிளானா இருக்கே.
ஆமா, அதனால வந்து ஜாயின் ஜாயின் பண்ணிட்டு சரியா?
சரி, எல்லாம் ஓகே. ஆனா உங்க கூட சேர்ந்தா எங்களை எங்களை ஒரு பேர் சொல்லி வேற கூப்பிடுவாங்களே, வெற்றிக்குறி, ஆச்சரியக்குறி, அந்த மாதிரி.
ம், என்ன பேரு? பரவாயில்ல, தற்கொலைக்கு பதிலா அதான் இருக்கட்டும். பாருப்பா, மொத்தமே தமிழ்நாட்டுல முந்நூறு சீட்டு தான் இருக்கு, முந்நூறு தொகுதி தான் இருக்கு. ஆல்ரெடி அவங்க ஐம்பது கொடுத்துட்டோம், உனக்கு பத்து தரேன்.
முன்னூறா? யோ தற்குறி, இருக்கதே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிதாயா, உனக்கு போய் அழைப்பு விடுக்க வந்த மாதிரி போயா.
யோ, நான் பாண்டிச்சேரி தமிழ்நாடு சேர்த்து சொன்னேன். கிடக்குறானுங்களாம் பழத்தை கெட்டு போக வச்சாதான் கரெக்டா இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
சார் என்ன சார், மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு, உங்க தலைவரே வரலையாமே கூட்டத்துக்கு?
அம்மா, தலைவரே பனையூர்ல இருக்காரு. நாங்க இத்தனை பேர் இருக்கோம். நான் குஷி இருக்கேன், தம்பி மாதவ் இருக்காரு. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? இந்தா பாருமா, பனையூர்ல இருக்க தலைவரோட உயிரை வந்து பணைய வைக்க நாங்க விரும்பல. இதனால இந்த மாதிரிலாம் கேள்வி எல்லாம் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்காத. நெக்ஸ்ட் கொஸ்டின் போ.
சரி சார், மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துக்கு தான் தலைவர் வரல. ஒருவேளை தேர்தல்ல ஜெயிச்சாருன்னா அப்பவாவது மக்களை சந்திக்க வருவாரா, இல்ல
ஆமா, நம்ம தலைவர் மக்களை சந்திக்க வேணாம், எல்லாம் மக்களோட நெஞ்சில இருக்காருமா, நெஞ்சில இருக்காரு தலைவர்.
வேற எங்கேயும் இல்லையா
இந்தா பாருமா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, தலைவரோட மனசுல இருக்காருமா. கேளு அடுத்த கொஸ்டின்.
சார்? இப்போ கை கட்சிக்காரங்க உங்க கூட கூட்டணிக்கு வர போறாங்களாமே, உண்மையா?
அது டீலிங் போயிட்டு இருக்கு. அதோ டெல்லியில இருந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டான் நம்ம ஆண்ட வந்தாரு. தலைவராண்ட போய் நான் காமிச்சேன், இட்டுன்னு போனேன். அவங்கெல்லாம் டீலிங் பேசிப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல வந்து நாங்க வந்து அறிவிப்போமா.
இந்த மாம்பழ கட்சி சின்ன மாம்பழம் கூட உங்க கூட வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டோமே
அம்மா, சின்ன மாம்பழம் பெரிய மாம்பழமோ எல்லாமே நம்ம அணில் கிட்ட தான் இருக்கு. நம்ம வட தமிழகமே நம்ம கையில தான் இருக்கு. தலைவர் தான் வந்து ஜெயிப்பாரு. அவங்க வந்தாலும் வரலனாலும் அணில் கடிக்க தான் செய்யும்.
சார். சுமார் எத்தனை தொகுதிகள்ல ஜெயிப்பீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தோராயமா தெரியுமா?
அம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கட்சி ஒரு முன்னூத்தி பத்து சீட்ல ஜெயிக்குமா? முன்னூத்தி பத்து தொகுதியில ஜெயிக்குமா?
சார், இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு தான் சார்.
இப்ப பாருமா, முன்னூத்தி பத்துன்றது தமிழ்நாடு மட்டும் இல்ல, நம்ம pudhucherry, நம்ம kerala, நம்ம karnataka, தமிழ்நாடு எல்லாம் சேர்த்து தான் முன்னூத்தி பத்து.
சரி சார், தமிழ்நாட்டுல தமிழக தோல்வி கழகம் வச்சிருக்கீங்க. பாண்டிச்சேரியில, kerala ல, karnataka ல, ஆந்திரால அங்கெல்லாம் ஊருக்கு ஏற்ற மாதிரி மாத்திப்பீங்களா?
ஆமாமா, மலையாள தோல்வி கழகம், கன்னட தோல்வி கழகம், தெலுங்கு தோல்வி கழகம் எல்லாமே கழகம் தான்.
அங்கேயும் கழகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாமா.
நன்றி சார்.
வணக்கம் வணக்கம். பாப்பா மாதவ போகலாம்.
அத அதாவது நான் சின்ன வயசா இருக்கும்பொழுது நான் இந்த அரசியலுக்கெல்லாம் வரல. அப்போ அல்லேலூயா பாபு அண்ணா வந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. இந்த கட்சி இதெல்லாம் தாண்டி எங்க அப்பாவும் அண்ணாவும் வந்து நல்ல நெருங்கிய நண்பர்கள். ஸோ அப்போ வந்திருக்கும் பொழுது அண்ணா அப்பா கிட்ட ரொம்ப நேரம் பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. கடைசியா அவரை வழி அனுப்புறதுக்காக எங்க அப்பா போறாரு. வாசல்ல வழி அனுப்பி விட்டுட்டு வந்து என்கிட்ட கண்டிப்பா ஒரு நாள் அல்லேலூயா பாபு மாதிரி வரணும் அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. அப்போ நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஒரு நிமிஷம். அல்லையா பாபு,
அண்ணா என்னது இது?
அல்லோலியா பாபு மாதிரி வரணும் நீங்கல்ல, அதான்.
ஆஹ் அதுதான். அப்ப நான் கடைசியா என்ன சொன்னேன் அப்படின்னா, அல்லேலூயா பாபுவே ஒரு ஆளே கிடையாது, அவரு மாதிரி நான் வரணுமா அப்படின்னு கேட்டு.
ஏமா நான் என்ன பேசணும்னா என்ன பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பேசுமா.
இல்ல அதுதான், அதாவது எப்படி இந்த நாட்டுல ஒரு சூரியன் இருக்கோ அதே மாதிரி ஒரே அல்லேலூயா பாபுனா அது அண்ணா மட்டும்தான். அண்ணா மாதிரி எல்லாம் யாராவது வர முடியுமா என்ன? அண்ணாவுடைய அரசியல் வாழ்க்கை என்ன, அண்ணாவுடைய அரசியல் அனுபவம் என்ன, அண்ணாக்கு இணை அண்ணா மட்டும்தான். ஆஹ் கண்டிப்பா நாங்கெல்லாம் உங்களை மாதிரி வரவே முடியாதுண்ணா. அது எப்படி ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவி பதவியெல்லாம் வாங்குறீங்கன்னா?
இல்ல யார் எழுதி கொடுத்தா?
இல்லண்ணா, எனக்கு பர்சனல் டவுட்.
உங்க அப்பா எழுதி கொடுத்தானா?
நான் பர்சனல் டவுட்.
பர்சனல் ப்ரொஃபஷனல் ஒழுங்கா பேசு. என்ன சொல்லி கொடுத்தனோ அதை மட்டும் பேசு.
ஆஹ் அதுதான். அதே மாதிரி இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் இவ்வளவு செல்வ செழிப்போட இருக்கு அப்படின்னா ஆஹ் அதுக்குமே அண்ணா அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்துமே யாருக்கும் கிடையாது. உங்க யாருக்காவது இருக்கா?
அம்மா என்னம்மா ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்க? ஒரு அரசியல் வாங்க பேசுமா, உணர்ச்சி விகரமா பேசுமா.
ஆஹ் அண்ணா, அங்க மக்கள் மாற்று கருத்து இருக்குன்னு கை தூக்குறாங்க, என்ன பண்றது?
எவன்டா அவன்? எங்க எங்க இப்ப பாரு, யாருமே தூக்கல பாரு.
இதோ. ஆஹ் அதுதான், நீங்களுமே அல்லேலூயா பாபு அண்ணா அவர்கள் மாதிரி மாறணும், அண்ணா அவர்கள் பத்தி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேவா அண்ணா?
ஓகே. के पीछे काये चोली के पीछे पीछे के चोली आए.
அரே சாப், என்ன இங்க வந்திருக்கு?
இங்க யாரோ வீடு வளர்க்கறதா எனக்கு தகவல் வந்திருக்குப்பா.
அரே சாப், அங்க பாரு, அங்க சோட்டா கார் இருக்குது, இங்க படா கார் இருக்குது. உனக்கு எந்த கார் வேணும் போலோ.
எனக்கு வீடு வேணும்பா. இப்ப வீடு தான் பிரச்சனை.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? வீடு தான் வேணுமா?
ஆமா.
இந்தா வீடு.
ஏய், நீ தான் அந்த வீடு வளர்க்குறவனா? நடரா ஸ்டேஷனுக்கு.
அரே சாப், கையெடு கையெடு.
ஏன்டா
எங்கே மேலே நீ கை வச்சா அப்பா உன்னை கேட்கும்.
அப்பா கேப்பாரா?
ஆமா, எங்க அப்பா இல்ல, உங்க அப்பா இல்ல, தமிழ்நாட்டோட அப்பா.
யாரு, உங்க அப்பாவா? ஆ, ஏடா இதுக்கெல்லாமடா கேக்குறாரு?
ஆமா, எங்க மேல கை வச்சா உனக்கு கேஸ் வரும், police மேலே கேஸ் வரும்.
கேஸ் வருமா? ஏடா கேஸ் இல்ல, கேஸ் போய் பிடிங்கன்றாங்க. பிடிக்க வந்தா அப்பா வருவாங்க, ஆயா வருவாங்கன்றீங்க.
இனிமேல அப்படிதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அப்படிதான்.
உன்னை சொல்லி குத்தலடா, டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்த பாரு, என்ன சொல்லணும்? போடா இங்கிருந்து.
அரே சாப், அப்பாவோட சொல்லித்தரேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.